ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க?
மூணு படிக்கிற ரெண்டு பிள்ளைங்க.
இன்றைக்கி சனிக்கிழமை வர, நானும் வேலைக்கு ரெடி ஆகிட்டேன்.
அது உங்கள் தாத்தே பாட்டி அவர் ரெண்டு மூர்த்தியும் ராமு
அவ்வளோதான், கிளம்ப போகிறேன். சந்திரதேவுக்கு லீவு. ஹாய் சொல்லுப்பா சந்திரதேவ்.
ஹாய்.
ராமமூர்த்தி அப்படி என்னமோ மூணு கிலோமோ
டேய் ஹாய் சொல்லுப்பா.
ஹாய்ங்க.
என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க?
நாலு கிலோ ஆட்டுக்கறி.
வேறுங்க சாஜுக்குட்டி பாருங்க, சாஜுக்குட்டி மேக்கப் பண்ணிட்டு இருக்கிறா பாரு.
அதே இந்த கோழிக்கறி வந்த சீசன்.
என்ன பண்ணுற?
அந்த கோழிக்கறி யாரும் ஒரு அஞ்சாறு கிலோ வாங்கி எல்லாம் பொ பொரிச்சு வறுவல் செஞ்சு எல்லாம் வச்சுருக்கேன்.
சூப்பரா. கீழே விழுந்துடா, தடிக்கிட்டு விழுந்துடாத. ஃப்ரெண்ட்ஸ், நேற்று போய் கேமரா மாட்டிகிட்டு வந்தேன். இன்றைக்கி ஒன்றா ரெண்டு கேமரா மாட்ட வேண்டியது இருக்குது.
காலையில் உங்கள் பாட்டிக்காரி மட்டும் மருமகன் யாரா இந்த பிள்ளை சமையல்காரல்ல கனி கனியம்மாவை கூப்பிட்டு
ஏன்னா எக்ஸ்ட்ரா வந்து லாஸ்ட்டில் வந்து ஒன்றா ரெண்டு கேமரா எக்ஸ்ட்ரா மாட்டி விட்ருங்க அப்படின்ட்டாங்க. அதனால் வந்து இப்போ ரெடி ஆகிட்டேன் நான். இன்னும் சாப்பிடல, இது மேலே தான் சாப்பிட்டு. இங்கே பாருங்க வினோதா பார்த்தீங்களா?
இன்னும் சாப்பாடே செய்யலப்பா.
என்னன்னா அங்கே வைக்காத, அங்கே வைக்காத, இங்கே வைக்காத.
வினோதா பாருங்க. பாட்டி நைட்டு பத்து மணிக்கு தான் வந்தாங்க ஊருக்கு போயிட்டு.
பத்து மணிக்கா?
வினோதா பாருங்க.
பத்தரைக்கு மேலே ஆயிடுச்சு மணி, பத்தரைக்கு மேலே.
எத்தனை மணிக்கு வந்தீங்க? ஆமாம், பதினோரு மணி இருக்குன்னு நினைக்கிறேன். பத்தே முக்கால் இருக்குன்னு நினைக்கிறேன். பத்தே முக்காலுக்கு தான் வந்தாங்க பாட்டி, ஊருக்கு போயிருந்தாங்க.
என்ன ஒரு கண்ட்ரைக்காரங்க சொல்ல மாட்டேங்கிறாங்க.
ஆ ஆ வினோதா பாருங்க. நீ என்ன சாப்பாடு ஏதாவது செஞ்சியா இல்லையா?
நோ சாப்பாடு இன்னைக்கு.
இல்ல.
செய்யலையா? இன்றைக்கும் கடையில் தான். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள். அப்போ ஏன் கடையில் சாப்பிட்ற சாப்பிட்றேன்னு சொல்கிறீங்கல்ல? ம்
டெய்லி கடையிலே சாப்பிடலாப்பா.
ஆ சாப்பிட்லாம்ப்பா, அவ்வளோதான்ப்பா.
அச்சடிச்சு கொடுத்துருப்பா.
ஆமாப்பா. வேறுங்க சாஸ்மிகா வேறு பின்னாடியே வந்துகிட்டே
அச்சடிச்சு கொடு.
நீங்க கத்துக்கணுமா?
இருக்கிறா. ம் ஏய் சாப்பிடலையா சாஜுக்குட்டி?
யார் யார் கடையில் சாப்பிட்றாங்க?
சாப்பிடலையா? சாப்பிடலையா சாஜுக்குட்டி? போகலாமா நம்ம? எங்கே போகலாம்? எங்கே போகலாம்?
தெரியல.
ம் சரிம்மா. சரி ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். பாருங்கள், நைட் லைவில் சந்திப்போம்.